பிரம்ம முகூர்த்த பூஜையோட முதல் நாள் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, ரொம்ப விசேஷமான நாள். இன்னைக்கு வெற்றிலை தீபமும் போடுற நாள், முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள். இன்னைக்கு வந்து காலையிலே வந்து பிரம்ம முகூர்த்த டைமில் விளக்கு நல்லபடியாக ஏற்றிட்டேன். பிரம்ம முகூர்த்த டைம்னா என்ன, எதுக்காக அந்த டைமில் ஏற்றுறோம் அப்படிங்கிறது சில பேருக்கு டவுட் இருக்கும். நானும் முன்னாடிலாம் இதெல்லாம் செஞ்சது கிடையாதான். ரீசெண்டாக 1 இயராக தான் நான் இந்த பூஜையை செய்ய ஆரம்பித்தேன். பூஜையோட எனக்கு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. மனசுக்கு நிம்மதியை தர ஒரு விஷயம் நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கும் போது அது நல்லது தருது அப்படின்னா அது செய்கிறதுல எந்த ஒரு தப்பு இல்லைங்கிறதுனால நான் இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தேன். அது போல தான் பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து டெய்லியுமே வந்து பூஜை பண்ணணும். இன்கேஸ் எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படிங்கும் போது தான் நம்ம வந்து செய்ய முடியாத டைம் இருக்கும். மற்ற டைமில் வீட்டில் இருக்க டைமில் எல்லா டைம்லேயும் வந்து நம்ம பூஜை பண்ணுறதுக்கு நான் ரெகுலராக வந்து மார்னிங் எப்படி ஏந்திரிக்கிறோமோ அதை விட ஒரு 1 hour முன்னாடி நம்ம ஏந்திரிச்சு நம்ம பூஜை வந்து செய்யும் போது அது மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இன்றைக்கி எப்பவும் போல் 5 அகல் விளக்கு வச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கு பூஜையெல்லாம் நல்லபடியாக பண்ணி சாம்பிராணிலாம் காட்டி சூடமும் காட்டி நல்லபடியாக சாமி கும்பிட்டேன். ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரீசெண்டாக பார்க்குறவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்க்குறவங்களுக்கு என்னுடைய பெரிய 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 love and thanks. Keep support me. Next வீடியோவில் பார்க்கலாம். பை பை my dear செல்லா குட்டீஸ். இன்றைக்கி வந்து பிரசாதமாக வந்து பஞ்சபாத்திரம் இருக்க தண்ணியை மாற்றிட்டு அதில் வந்து பச்சை கற்பூரம் போட்டுட்டு இன்றைக்கி வந்து மாதுளம் பழத்தை பிரசாதமாக வச்சு சாமி கும்பிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.